ஓசியா ஏழு பதினொன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பிராயீம் பேதையான புறாவை போல இருக்கிறான். அவனுக்கு என்ன இல்லை? புத்தி இல்லை. இப்படி பேதையா இருக்கிறானே. அடுத்த வார்த்தையை பாருங்க, எகிப்தியனை கூப்பிடுகிறார்கள் அசீரியனிடத்திற்கு. இதுதான் பேதை. யார கூப்பிடணும், எங்க போகணும், ஒண்ணுமே தெரியல. உனக்கென்று ஒரு தகப்பன் இருக்கிறார், ஒரு தெய்வம் உனக்காக இருக்கிறார். இயேசுவேன்னு நீ கூப்பிட்டு மனசார கூப்பிட்டு, தம்பிங்க தங்கச்சிங்க ஒரு நிமிஷம் பாருங்க, நீங்க கை தூக்க வேண்டாம், மனசார இயேசுவேன்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? எக்ஸாமுக்கு முந்தின நாள் பைபிள் எடுத்து படிச்சல, சரி எனக்கு இப்போ எனக்கு நான் ஃப்ரீயா இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பைபிள் எடுத்துட்டு தனியா போய் உக்காந்து ஏதாவது ஒரு அனுபவம் சொல்ல முடியுமா? ஏதாவது? இதான் பேதையான பேதையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவன் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான். நீதிமொழிகள்ல சாலமோன் ஒரு பேதையான வாலிபனை பார்க்கிறான் ஏழாவது அதிகாரத்துல. அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்தில் ஒருவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான் என்று பதி ஏழாவது அதிகாரம் நீதிமொழிகள் ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல கவனமா கேட்கணும் இந்த வார்த்தைகளை. அவன் அவன் வீட்டுக்கு போகல, அந்த வீட்டு வழியாய் நடந்து போனான், அவ்வளவுதான். இத இப்போ நம்ம இப்போ உள்ள காலத்துல கனெக்ட் பண்ணி சொல்லணும்னா, சில வீடியோவை நாம பர்பஸா பார்க்கல, நம்ம ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போது அடுத்து நெக்ஸ்ட் இருக்கிறது அதுதான். அந்த வழியாய் அவன் கடந்து போனான். ரெக்கமெண்டேஷன்ல நிறைய வீடியோஸ் வந்து விழுந்து கிடக்கும். எடுத்தது அஞ்சு நிமிஷம் வசனம் கேட்க, ரெண்டு பாட்டு பார்க்க, அடுத்து என்ன அடுத்து என்ன, அந்த வழியா அவன் டிராவல் பண்றான். அப்படி டிராவல் பண்ணும்போது பத்தாவது வசனம், அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்திருந்த ஒரு தந்திரமுள்ள ஸ்திரீ அவனுக்கு திடீர்னு அந்த வீடியோ முன்னாடி வருது. அதான் தந்திரமுள்ள வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த, அதன் அர்த்தம் என்ன? அட்ராக்ட் பண்ணக்கூடிய.
அது பார்க்கணும்னு ஆன் பண்ணல, அவன் அந்த வழியாய் தான் போனான். ஆனா அவன் யாரா இருக்கிறான் தெரியுமா? பேதையா இருக்கிறான். அவன் பேதையா இருக்கிறான். அவனுக்கு யாரை நோக்கி கூப்பிடணும்னு தெரியாது, யார்கிட்ட போகணும்னு தெரியாது. அவன் பேதை நெடுக போய் தண்டிக்கப்படுறான். ஏ சும்மா தானே இருக்கிறோம், போன் எடு. நான் ஒரு காரியத்துல வீக்கா இருக்கிறேன்னு வைங்களேன், அந்த அந்த ஏரியா பக்கமே நான் போக கூடாது. ஏங்க இது கரண்ட் கம்பி, இதை தொட்டா ஷாக் அடிக்கும்னு தெரியும். எனக்கு டைம் பாஸ் ஆக நான் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு வரேன்னு போறோமா? போனா என்ன ஆகும்? அதுல ஆடிட்டு இருப்போம். நமக்கு தெரியாது. நான் சும்மா தானே பார்த்துட்டு இருக்கிறேன், நான் பார்த்துட்டு இருந்தேன், அது வந்துட்டு. தந்திரம் உள்ள ஸ்திரீ, வேசியாடை அவர் அவன் கண்களை கவரக்கூடிய. பதினொன்றுல பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பதினொன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் வாயாடியும் அடங்காதவனுமானவள், அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்துகள் தோறும். அதன் அர்த்தம் என்ன? எந்த வீடியோக்குள்ள போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல அவ இருப்பா. சில வேளை இன்ஸ்டாவில் இருப்பாள், சில வேளை ஃபேஸ்புக்கில் இருப்பாள், சில வேளை வாட்ஸ்அப்பிலும் இருப்பாள், சில வேளை யூடியூபிலும் இருப்பாள். வேற என்னெல்லாம் உண்டு? பதிவிருப்பாளாம். தந்திரம் உள்ளவள். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குதுங்க. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் அவனை கண்டு என்றல்ல, பிடித்து முத்தம் செய்து அவனை பார்த்து சமாதான பலிகள் என் மேல் சுமந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவனை தன் பக்கம் இழுக்கிறான். அந்த ஏரியால போனது அவன். ஜஸ்ட் அவ வீட்டை கிராஸ் பண்ணி போலான்னு பாக்குறதுக்குள்ள அவ பிடிச்சிட்டான். இது என்னன்னு பாக்குறதுக்குள்ள இப்படி எடுத்து இப்படி பார்த்துட்டு இருப்போம். இது என்னன்னு பாக்குறதுக்குள்ள அடுத்து ஸ்கிப் பண்ணலான்னு கை வருது, அவ பிடிச்சிட்டான். இன்னொரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தானே, இன்னொரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தானே. அப்படி அது ஃபுல்லா பார்க்கும்போது அது ரிலேட்டடான வீடியோஸ் அடுத்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இன்னைக்கு இதுதானே நடக்குது. எப்ராஹிம் பேதையான புறாவை போல இருக்கிறான். பேதையான புறா. அவ சொல்றா பாருங்க, சமாதான பலிகள் என்மேல் சுமந்திருந்தது. பதினாலாவது வசனம். அதன் அர்த்தம் என்ன? இங்க பாரு, நீ என் கூட ஸ்பெண்ட் பண்ணாதான் உனக்கு கொஞ்சம் சமாதானம்.
இன்னைக்கு சிலர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நான் சினிமா பாட்டு நான் சினிமா பாட்டுல ஏன் கேட்கிறேன், எனக்கு கொஞ்சம் அதுலதான் ஆறுதல். என்ன வார்த்தைங்க! சமாதான பலிகள் யாருடைய வார்த்தைங்க? அது தேவனுக்குரியதல்லவா? அது தேவன் தருவதல்லவா? அது தேவன் தம்மை நமக்கு சமாதான காரணராய் நமக்காக பலியானதல்லவா? அந்த வார்த்தை எப்படி வஞ்சித்து எடுத்து நம்ம ட்ராக் மாத்தி விடுறா பாத்தீங்களா? இன்னைக்கு நாம எதுல சமாதானம் அடைகிறோம், எதுல திருப்தி அடைகிறோம், எதுல இது இது நான் கொஞ்ச நேரம் இதுல ஸ்பெண்ட் பண்ணா எனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு. எதுல? எப்ராஹிமே பேதையான புறாவா இருக்கிறியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ கரியாக போறியே, இது உனக்கு தெரியவில்லையே. இவ சொல்றா, இவ சொல்றது அவ்வளவு பொய். ஏன்னா இவ இவனை இதுவரை பார்த்தது கிடையாது. ஆனா இவ தந்திரமுள்ள ஸ்திரீ. அவ என்ன சொல்றா? பதினைந்து, ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு உன் முகத்தை ஆவலோடு தேடினேன். ஐயோ, இவன் எப்போ வருவான், எப்போ வருவான், எப்போ வருவான். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் பார்க்கறாங்க. ஃபுல்லா தந்திரம் தந்திரம். இப்படி எல்லாம் நம்ம கிட்ட ஒரு ஆள் பேசுனா இந்த உலகத்துல இப்படி பேசுறதுக்கு நீயாவது இருக்கிறிய. இப்படிதான் பிசாசானவன் அநேகரை வஞ்சித்து இழுக்கிறான். சொல்லிவிட்டு அவளை அவனை இழுக்கிறான் பாருங்க. இருபத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிருக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம். இருபத்தி ஆறு, அவள் அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணினாள். ஆமே. இன்னைக்கு அநேக லவ் எதுல வருது தெரியுமா? இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல. இந்த ஃபேஸ்புக்ல போடுற போடுற போட்டோ மட்டும் தயவு செய்து நம்பிராதீங்க. இப்படிதான் ஒரு தம்பி ஏன்னா ஒரு இடத்துல மீட்டிங் கூப்பிட்டாப்ல.
அந்த தம்பி ஆனா இதானா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் அனுப்பி, சரி நான் இப்படி மீட்டிங் நாங்கள் தொடங்குறோம், நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊழியத்துக்கு ஆரம்பிக்க ரொம்ப நல்லா இருக்கும். சரிப்பா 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 சொல்லிட்டு ஒரு நாள் நான் சரி நான் ஒரு ஒரு சாட்டர்டே மார்னிங் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அவன் போஸ்ட்லாம் அடித்து தந்துட்டான். அப்போ நான் வந்து தம்பி எதிரும் பார்க்கவே இல்லை. நான் பார்த்தது எதை மட்டும்தான், அந்த போஸ்டர், அவன் அனுப்புகிற ஃபோட்டோ மட்டும்தான். நான் இறங்கி போய் நிற்கிறேன். ஒரு தம்பி என் பக்கத்தில் வந்து நிற்கிறான். நான் கொஞ்ச நேரமாக பார்த்துட்டு இருக்கிறேன். அவன் இப்போ வருவானா, இன்னும் வருவானா, இப்போதான் நான் பாஸ்டர், நான் என்ன தான் நிற்கிறேன். நான் கொஞ்ச நேரமாக பாஸ்டர் பாஸ்டர் கூப்பிடுறான். வெயிட் பண்ணுப்பா, நான் என்னை கூப்பிட்ட தம்பி வரேன்னு சொல்லியிருந்தான். பாஸ்டர் நான் தான் அது. நான் அவன் தோள்ல கை வச்சு, உனக்கு மனசாட்சி இருக்கடா, அதுல நீயே அந்த போட்டோவை பாரு, கொஞ்சமாவது மேட்ச் ஆகுதா? நான் அந்த மீட்டிங்ல இருந்து ஃபுல்லா என்ன நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? இவனுக்கு எந்த அளவுக்கு இப்படி ஒரு தைரியம் வந்துச்சு, தன் கலரை கொஞ்சம் மாத்தலாம், கொஞ்சம் மாத்தலாம், இது மொத்தமாவே மாத்தி இல்லாத முடிய இருக்கிறது போல மேக்கப் பண்ணி ஆளு மொத்தம் இவ்வளவு தான். ஆனா போட்டோல ஒரு சின்ன காரியத்துக்கு சொல்லுகிறேன், இப்படி எத்தனை பேர் இங்க பாரு, சமாதான பலிகள். திடீர்னு நம்ம வேதனையில இருக்கும்போது ஹாய் are you okay அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். ஆண்டவர் தூதனே அனுப்பிட்டாரு. ஆமா, முடிஞ்சு கதை முடிஞ்சு. எத்தனை பேர், எத்தனை திருமணமான குடும்பங்கள் சின்ன பின்னமானது தெரியுமா? எத்தனை எத்தனை பேதையான புறா, அவள் வழிகள் பாதாளத்துக்கு செல்லும் வழிகள். நீ எப்படிப்பட்ட புறாவா இருக்கணும் தெரியுமா? உன்னை நம்பி, ஒரு புறாவை நம்பி நோவா பேழையிலேருந்து அப்படி விட்டார் பாருங்க. அந்த புறா போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு ஒலிவ இலை எடுத்துட்டு வருது. பேழைக்குள் இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிற புறா. உங்களை நம்பி பெற்றோர் படிக்க அனுப்புறாங்க, உங்களை நம்பி பெற்றோர் வெளியே அனுப்புறாங்க. நீங்க வரும்போது அந்த பெற்றோருக்கு நம்பிக்கையை கொண்டு வரணும். அப்பா இவ்வளவு காலம் நீங்க கஷ்டப்பட்டீங்கப்பா, அம்மா என்னை படிக்க வைக்க இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டீங்கம்மா, இங்க பாருங்கம்மா எனக்கு ஒரு வழி திறந்து இருக்கிறது. இனி என்ன நீங்க உட்கார வச்சு இவ்வளவு நாள் நீங்க சோறு போட்டீங்க, இனி என் வாழ்க்கையில நான் உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு நான் சோறு போடணும். அப்படி விரும்புறவங்க மட்டும் கையை அசைச்சு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பிள்ளை படிக்க போன இடத்துல குட்டுயிரா வரான். தாங்க முடியாதுங்க, பெற்றோருக்கு தாங்க முடியாது. பெற்றோரை பனிஷ் பண்றது இதை விட வேற ஒண்ணும் இல்லை, இதை விட வேற ஒண்ணும் கிடையாது. அவன் ஒரு பெற்றோர், ஜனிப்பித்த பெற்றோரெல்லாம் தாங்க முடியலன்னா உலக தோற்றத்துக்கு முன்னமே முன்குறித்த தேவன், இப்ராஹிமே நீ பேதையான புறாவா இருக்கிறப்பா, உனக்கு யார கூப்பிடணும்னே தெரியல, சொல்யூஷனுக்காக எங்க போகணும்னே தெரியல, அதான் பேதையான புறா. எனக்கு ஒரு பிரச்சனைனா இயேசுவேன்னு என்னால கூப்பிட முடியலன்னா நான் தான் பேதையான புறா. எனக்கு ஒரு பிரச்சனைனா ஆண்டவர் சமூகத்துல கர்த்தருடைய ஆலயத்துல என்னால ஓடி வந்து விழ முடியலன்னா நான் தான் பேதையான புறா. நான் சொல்யூஷனுக்கு எங்க போறேன்? அநேக வாலிபர்கள் சொல்யூஷனுக்காக டாஸ்மாக் கடைக்கு போறாங்க, தியேட்டருக்கு போறாங்க.